25,000 பாட்டு பாடியிருக்கேன், ஆனால் இப்போ 1000 கூட பாட முடியாது. இந்த மாதிரியா நம்ம பாடகர் மனோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ தமிழ் திரையுலகில் எத்தனையோ பாடகர்கள் இருக்கிறாங்க, இருந்தாலும் நம்மளுடைய நெஞ்சில் நிலைத்து நிற்கிறவங்க வெகு சிலர் தான். அப்படி எயிட்டிஸ்களில் தன்னுடைய மாயாஜால குரலால் வசீகரம் செஞ்சவர் தான் பாடகர் மனோ அவர்கள். இவருடைய பாடலை கேட்கும் போதே நமக்கே சில சமயம் இது எஸ்பிபியா மனோவா யார் பாடினாங்க அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ 25,000 பாடல்களை பாடி அசத்தி இருக்கிறாரு பாடகர் மனோ அவர்கள். அந்த அளவு இனிமையான குரலுக்கு சொந்தக்காரரான மனோ 25,000 பாடல்களையும் இப்போ தாண்டிட்டாரு. இது பற்றி அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இது வாழ்க்கையில் கிடைக்கிற வாய்ப்பு, இதை தக்க வச்சுக்கணும். ஹிட்டாச்சுன்னா இன்னும் 100 பாடல்கள் கிடைக்கும்னு தான் பாடுறாங்க. தெலுங்குல 10,000, தமிழில் 10,000, கன்னடம்ல 4,000, பெங்காலி, ஒரியா, ஹிந்தி மொழிகள் எல்லாமே சேரும்போது 1000 பாடல்கள்னு 25,000 பாடல்கள் வந்துட்டு வந்திருக்குது. இது உண்மையாகவே எல்லா மொழிகள்லையுமே பாடியது எனக்கு ரொம்பவே பாக்கியம். சென்னையில் வந்து பாடல் ரெக்கார்டிங் பண்ணால் செலவு குறையும். ஸ்வர்ணலதா, மின்மினி, சித்ரா இவங்க கூட பாடுற வாய்ப்பு சென்னையில் பாடும்போது தான் கிடச்சிது. இது ஒரு மைல்கல் தான். நானே இன்னும் ஒரு 1000 பாடல்கள் பாடணும்னா 10லேருந்து 15 வருஷமாச்சும் ஆகும். ஏன்னா ட்ரெண்ட் இப்போ மாறிடுச்சு. எஸ்பிபியோட சாதனையை பார்க்க முடிஞ்சுது. அவருக்கு முன்னால் யாரையும் பார்க்கல. நான் எம்எஸ் விஸ்வநாதன் சாரோட அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது டிஎம்எஸ் ஐயாவை பார்த்தேன். கண்டசாலாவை பார்க்க முடியல. பிபி ஸ்ரீனிவாஸ் பாடி பார்த்துருக்கேன். சீர்காழி கோவிந்தராஜ் ஐயா பாடி நான் பார்த்துருக்கேன். செந்தமிழ் தேன்மொழியால் பாடலை பாடின டிஆர் மகாலிங்கத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் பார்க்க முடியல. ஏ ராஜா ஒன்றாவோம் இன்று அப்படிங்கிற ஜல்லிக்கட்டு படத்தில் நான் பாடினேன். ஏ சாமி வருது சாமி வருது வழியை விடுங்கடா எஸ்பிபியோட சேர்ந்து பாடியிருக்கேன். இந்த மாதிரியா மனோ பார்த்தீங்கன்னா அவருடைய நினைவுகளை எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக மனோ அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் பாடியிருப்பாங்க. ஸோ அவர் பாடுற பாடல்களில் உங்களுடைய ஃபேவரட்டான பாடல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.